அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பிரதமரோட திட்டங்களை மக்கள் தெரிந்து கொள்ளும் அளவிற்குள்ள இந்த வளர்ச்சி அடைந்த பாரதம் நிகழ்ச்சி மிக வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது.
ஏ லைட்டா கீழே இருக்கு. லைட்டா இறக்குடா, உன் ஷூஸும் தெரியுது.
இதற்கு முன்னால் அண்ணன் தேனி ஜெயக்குமார் அவங்க தொகுதியில, நட்டிப்ப சிவசங்கர் தொகுதியில வந்து கலந்து கொள்கிறேன். உண்மையிலேயே இப்போ பார்க்கும்போது எல்லா விதமான பகுதி மக்களுக்கும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் திட்டம் சென்று சேர்ந்திருக்கிறது. குறிப்பாக ஆயுஷ்மான் திட்டம் வந்து சிகிச்சைக்கு பல உதவிகரமாக இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், புதுச்சேரியில தலைமைச் செயலாளர் அரசு அதிகாரிகள் சரியா செயல்படணும்னு முதலமைச்சர் குற்றம் சாட்டியிருக்காரு. இந்த நிலையில வந்து தமிழகத்துல நீங்க அரசு நிர்வாகம் சரியில்லைன்னு குற்றம் சாட்டிருக்கீங்க. புதுச்சேரியை ஃபர்ஸ்ட் சரி பண்ணுங்க, அதுக்கப்புறம் தமிழகத்துல தலை நுழைங்கன்ற எதிர்கட்சி குற்றம் சாட்டிருக்காங்க.
தலைவர் சிவாவா யார் சொன்ன அவர் தானே? நான் வந்து தமிழகம் முழுதா போல, நான் வந்து தூத்துக்குடிக்கு போனேன். தூத்துக்குடியில மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அங்க போய் அங்க மக்கள் சொன்ன கருத்தை நான் வெளிப்படுத்தினேன், அவ்வளவுதான். என்னோட கருத்தே அது கிடையாது. மக்கள் நான் மூணே மூணு கிராமத்துக்கு தான் போலான் இருந்தேன். 13-15 கிராமத்துக்கு போக வேண்டி வந்தது. மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருக்க வேண்டும் தான். ஆக மக்களின் குரலாக நான் சொன்னேன். புதுச்சேரியில எல்லாம் சரியாதான் நடந்து கொண்டிருக்கிறது, நடப்பதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படும். நான் அன்னைக்கு நான் முதலமைச்சர் முன்னாலேயே சொல்லிட்டேன். அதனால என்னோட சொந்த ஊரு, நான் போட்டி போட்ட இடத்துல எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுத்த மக்கள், முழுமையா ஆதரவு கொடுக்கலன்னு எனக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆக ஒரு மனிதாபிமான அடிப்படையில் தான் போனேன். சேகர் பாபு சொன்ன மாதிரி உடனே நான் போட்டி போடுறதுக்கு நான் போல, அது மாதிரி அண்ணன் சொல்ற மாதிரி நான் வந்து நிர்வாகத்தை தலையிடுறதுக்கு போல. அதுல வேற சபாநாயகர் அப்பாவு இவங்க யாரு அங்க போய் ஆய்வு செய்வதற்குன்னு கேட்டுக்கிறார். தயவு செய்து சொல்றேன், ஆய்வு செய்ய போகலை. நான் என் சகோதர சகோதரிகளின் துன்பத்தில் பங்கெடுத்துக் கொள்ள ஆறுதலுக்காக போனேன், ஆய்வுக்காக போகவில்லை என்பதை அப்பாவு புரிந்து கொள்ள வேண்டும். ஆய்வுக்காக போனேன் நான் எங்கேயும் சொல்லல. உங்களை மாதிரி பத்திரிகை சகோதரர்கள் ஆர்வத்துல ஆய்வுக்கு வந்தாருன்னு வேணா எழுதியிருக்கலாம். நான் ஆய்வு செய்ய முடியாது, ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு கூட தெரியாம ஒரு 2 மாநிலத்துல நான் நிர்வாகத்துல இருக்கேன். அதனால அவங்களை குற்றம் சொல்லணும்னு என் நோக்கம் கிடையாது. ஆனா தவறு இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெளிவாக சொல்கிறேன்.
அதாவது.